السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் இருநூற்றி முப்பத்தி ஆறு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய இருநூற்றி முப்பத்தி ஆறாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஃபضலில் ஹுப்பி ஃபில்லாஹி வல் ஹிஸ்ஸி அலைஹி வஇலாமி ரஜுலி மன் யுஹிப்புஹு அன்னஹு யுஹிப்புஹு வமாதா யகூலு இதா அஅலமஹு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய இருநூற்றி முப்பத்தி ஆறாம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது அன்பை வெளிப்படுத்து என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதலாவது ஹதீஸாக இது அமைகின்றது. இப்ப இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒருவர் தன் சகோதரரை அவர் விரும்பினால் தான் அவரை விரும்புவதை அவரிடம் தெரிவிக்கட்டும், அவர் மேல் இருக்கக்கூடிய அந்த அன்பை அவர் வெளிப்படுத்தட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஒரு நபரை நமக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னா அந்த அன்பை நம்ம மனதிலேயே வைத்திருக்க கூடாது. அவர்கிட்ட போய் சொன்னா என்ன நினைச்சுப்பாரோ, போய் சொல்றதுக்கு பயமா இருக்கு, கூச்சமா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தன்னுடைய மனதிலேயே வைத்திருக்க கூடாது. அதை அந்த நபரிடத்துல போய் உங்களை நான் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் விரும்பக்கூடியவனாக இருக்கிறேன் என்று உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அந்த அன்பை நீங்கள் வெளிப்படுத்துங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
இப்போ இந்த ஒரு விஷயம் தான் அந்த முதலாவது ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்தபடியாக இரண்டாவது ஹதீஸாக நபியின் உபதேசம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு முறை, யார் சொல்றா, முஆத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு முறை என் கையை பிடிச்சாங்க. என் கையை பிடித்து, முஆதே, அல்லாஹ் மீது சத்தியமாக உங்களை நான் பிரியப்படுகிறேன், உங்களை நான் விரும்புகிறேன், உங்கள் மீது என் அன்பானது இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை பிடித்து சொன்னார்கள். அப்போ சொல்லியது மாத்திரம் கிடையாது, சொல்லிட்டு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்படி சொல்லிட்டு, உன்னிடம் நான் ஒரு, ஒரு உபதேசம் செய்கிறேன், ஒரு வசியத்து செய்கிறேன் என்றும் எனக்கு சொன்னார்கள். சொல்லி அந்த உபதேசம் என்னன்னா, நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் அஞ்சு வக்து ஒரு நாளைக்கு தொழுகிறீங்கன்னா அந்த அஞ்சு வக்துல ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத் என்ற இந்த திக்கரை நீங்கள் கூறுவதை விட்டு விடாதீர்கள். அப்போ இந்த திக்கரை நீங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நீங்க சொல்லிக்கொண்டே இருங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு உபதேசம் செய்தார்கள். அப்போ அதனுடைய பொருள் என்ன? அல்லாஹும்ம யா அல்லாஹ் அஇன்னி, எனக்கு உதவி செய், அலா திக்ரிக்க, உன் மீது நான் திக்ரு செய்வதற்கும் உன்னை நினைவு கூறுவதின் மீதும், வ ஷுக்ரிக்க, உன்னிடம் நான் ஷுக்ரு செய்வதற்காக நன்றி செலுத்துவதற்காகவும், வ ஹுஸ்னி இபாதத்திக், இன்னும் உன்னை அழகான முறையில் தொழுவதற்கு வழிபடுவதற்கும் எனக்கு நீ உதவி செய்யா அல்லாஹ் என்ற இந்த துஆவை நீ ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நீ ஓதிக்கொண்டே இரு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எனக்கு உபதேசித்தார்கள் என்ற விஷயத்தை முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நமக்கு இங்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்ப இந்த இரண்டாவது ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய செய்தி இந்த செய்தி தான். மூன்றாவதாக சொல்லப்படக்கூடிய ஹதீஸானது இருவருக்கும் மத்தியில் அன்பு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸு. இப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய செய்தி, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அமர்ந்திருந்தாங்க. யாரு சொல்றா? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க இந்த ஹதீஸை. ரசூலுல்லாஹ் ஒரு முறை ஒரு சபையில் அமர்ந்திருந்தாங்க. அப்பொழுது அவரோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஒரு நபர் கூட இருந்தார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஒரு நபரும் அமர்ந்திருந்தாங்க. அப்ப அந்த சமயத்துல ஒரு நபர் வேறு ஒரு இன்னொரு நபரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கடந்து சென்றார்கள். கடந்து சென்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து அந்த நபர் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களிடம் இருக்கக்கூடிய அமர்ந்திருக்கக்கூடிய இன்னார் இன்னாரை நான் விரும்பக்கூடியவனாக இருக்கிறேன், எனக்கு இவர் ரொம்ப பிரியமானவர், என்னுடைய அன்பானது இவர் மீது இருக்கக்கூடியதாக இருக்கின்றது என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல அந்த கடந்து சென்ற நபர் சொன்னார். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த செய்தியை நீ அவரிடம் சொல்லிவிட்டாயா? செய்தி நீ அவர்கிட்ட சொன்னியாப்பா? என்கிட்ட சொல்ற சரி, அவரிடம் உன்னுடைய உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த அன்பை நீ சொன்னாயா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பொழுது அவர் சொன்னாரு, இல்லை யா ரசூலல்லாஹ், எனக்கு சொல்ல ஒரு மாதிரி இருக்கு, நான் எப்படி போய் அவர்கிட்ட போய் சொல்றது, அவர் என்ன நினைச்சுப்பாரு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட அந்த நபரை சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை, அவரிடம் நீ உன்னுடைய அன்பை நீ கூறிவிடு, நீ உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த அன்பை அவரிடம் நீ சொல்லு என்று சொன்னார்கள். அதுபோலவே அந்த நபரும் அந்த நபர்கிட்ட போனார். நபர்கிட்ட போய் அவரை சந்தித்து, நான் அல்லாஹ்வின் விஷயத்தில் உங்களை நான் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அவர் சொன்னார். அப்போ அதை கேட்ட அந்த நபர் சொன்னாரு, யாருக்காக என்னை நீ நேசிக்கிறாயோ அந்த அல்லாஹ் உன்னை நேசிப்பான் என்று அவர் சொன்னார். அப்போ யாருக்காக வேண்டி, அல்லாஹிற்காக வேண்டி நீங்கள் என் மீது நேசம் கொண்டீர்கள் இல்லையா, இப்படி அல்லாஹு தஆலா உங்கள் மீது நேசம் கொள்ளக்கூடியவனாக இருப்பான் என்ற ஒரு விஷயத்தையும் அவருக்கு அந்த நபர் சொன்னார்கள். அப்ப இரண்டு நபர்களுக்கான அந்த அன்பு என்பது அந்த சமயத்தில் பெருகி கொண்டது என்ற ஒரு செய்தி இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு விளங்குகிறது. அப்போ இதன் காரணமாக தான் இருவருக்கும் மத்தியில் அன்பு என்ற தலைப்பின் கீழ் அமைகின்றது இந்த ஹதீஸ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த மூன்று ஹதீசுகளை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். இப்போ இதுல சொல்லப்படக்கூடிய செய்திகள், இந்த ஹதீஸிற்கான தர்ஜுமாக்கள், விளக்கங்கள் என்ற மற்ற விஷயங்களை பற்றியெல்லாம் நம்ம இந்த ஹதீஸை வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம கிதாபை பார்ப்போம். முன்னூற்றி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுகளுடைய வரிசையின் பிரகாரம் இது முன்னூற்றி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, அன் அபி கரீமத்தல் மிக்தாத் இப்னி மஅதின் இக்ரப ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க.
அப்போ பாருங்க, மஅதி யக்ரப் என்று சொல்லப்படக்கூடியவர்களுடைய மகனான அபு கரீமா என்ற அல் மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை திட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தொட்டும் அவர்கள் அறிவித்தார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இதா அஹப்ப ரஜுலு, ஒன் மன் ஒரு மனிதர் நிச்சயம் ஒரு மனிதர் விரும்பினால் நேசம் கொண்டால், அஹாஹு தன்னுடைய சகோதரனை ஒரு மனிதன் நேசம் கொண்டால், ஃபல்யுஹ்பிருஹு அவரிடத்தில் அந்த மனிதர் கூறட்டும், அன்னஹு நிச்சயமாக அவராகிறவர், யுஹிப்புஹு அவரை விரும்புகிறார் என்ற செய்தியை தன்னுடைய சகோதரரிடத்தில் அந்த மனிதர் கூறட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு மனுஷன் ஒரு மனுஷனை விரும்புகிறான், ஒரு மனுஷனை விருப்பம் கொள்கிறான், பாசம் கொள்கிறான் என்று சொன்னா அந்த பாசத்தை தன்னுடைய உள்ளத்திலேயே வைத்திருக்க கூடாது. அவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த பிடிக்கும் என்பதை அவரிடத்துல போய் நேரடியாக சொல்லணும். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை நான் விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அந்த சகோதர சகோதரரிடத்தில் போய் சொல்ல வேண்டும். அதுதான் முறையான விஷயம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தாங்க. ஓ இன்றைய காலத்துல நம்ம பார்க்கலாம், அந்த ஒருத்தவங்கள்ட்ட போய் பேசவே கூச்சப்படக்கூடிய ஒரு காலம். ஒருத்தரை பாராட்டுறது கூச்சம், ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை போய் பேசுறது கூச்சம், ஒருவருடைய நட்பை வளர்த்து கொள்வதில் கூச்சம். ஏன் ஒரு சந்தேகம் ஏற்பட்டாலும் அந்த சந்தேகத்தை கேட்பது கேட்பதற்கு கூட ஒரு கூச்சம். இந்த கூச்சமானது ஒரு ஆரோக்கியமான கூச்சம் கிடையாது. கூச்சம் என்பது இஸ்லாத்தில் விரும்பக்கூடிய ஒரு விஷயம்தான். கூச்சம் என்பது முக்கியமான விஷயம்தான். ஆனா கேட்க வேண்டிய இடத்தில் சரியான முறையில் கேட்க வேண்டும். அப்போ ஒரு அநீதம் நடக்குதா, அந்த இடத்துல அநீதம் செய்யறா, நம்ம எப்படி அந்த இடத்துல போய் கேட்கறது அப்படின்னு நினைக்க கூடாது. அப்போ ஒருவரை பாராட்டணும்னு நினைக்கிறோமா, அவரை பாராட்டினா இவர் எப்படி பாராட்டுறது, பாராட்ட அவருக்கு பெருமை வந்துருமே, நம்ம எப்படி நம்மளோட ஈகோ விட்டு கொடுத்து இவரை பாராட்டுறது அப்படின்னு பார்த்து அவரிடத்துல போய் சொல்லாம இருக்கக்கூடாது. இப்படி எல்லா விஷயத்திலும் சரி, கூச்சம் கொண்டு ஒரு விஷயத்தை ஒரு ஆள்கிட்ட சொல்லாமல் அப்படி மறைத்து விடவே கூடாது. அதை தான் சொல்லதான் சொன்னாங்க, உங்களுக்கு ஒரு ஆளை பிடித்து விட்டதா, யாரு ஒருவரை நேசிக்கிறாரோ அந்த ஒருவரிடத்துல போய் அவர் சொல்லட்டும், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்பதாக போய் சொல்லட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள்.
பாருங்க, ரவாஹு அபூ தாவூத் வ திர்மிதி. இந்த ஹதீஸினை இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலை இன்னும் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலை அன்னவர்கள் இருவரும் அறிவித்தார்கள் என்ற செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். வகால, இன்னும் அந்த திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலை அன்னவர்கள் சொன்னார்கள், ஹதீஸுன் ஹசனுன், இந்த ஹதீஸனை ஹசனான ஹதீஸ் என்பதாக திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலை அன்னவர்கள் பதிவு செய்து தந்தார்கள் என்ற விஷயத்தையும் இங்க நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்ப பாருங்க, அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரரை விரும்பினால் அவரிடத்தை போய் சொல்லட்டும் என்று சொன்னார்கள். அப்போ இந்த பாடம் என்பது அல்லாஹ்வின் காரணமாக ஒருவரை அன்பு கொள்வது மாத்திரம் கிடையாது, இஅலாம் செய்யறதும் உண்டு. இந்த பாடத்தில் கட்டுப்படக்கூடியதாக இருக்கு. அப்போ இந்த பாடத்தை இந்த பாடத்துல தலைப்பும் அப்படி அமைகிறது தான். அப்போ அல்லாஹ்விற்காக ஒரு விஷயத்துல ஹப்பு கொள்ள நேசம் கொள்ளணும், இல்ல நேசம் கொள்ள சொல்லி தூண்டணும், அந்த நேசத்தை பிறருக்கு எடுத்து சொல்லணும்னு சொன்னாங்க. அதை பற்றி பேசக்கூடிய பாடம். அப்ப அந்த இஅலாம்ல பேச கட்டுப்படக்கூடியதாக இருக்கும். அவரை அறிய செய்யணும், என்னிடத்துல பாசம் இருக்கின்றது, உன்னை பற்றி எனக்கு ஒரு நேசம் இருக்கின்றது என்பதை ஒருவருக்கு தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்துவதன் மூலமாக அவர் மனசுலேயும் ஒரு சந்தோஷம் உண்டாகும். சரி, இவரை நம்மளை பிடிச்சி நம்ம சொன்னாரு, சரி இப்ப நாளை நம்மளும் இவர் விருப்பம் கொள்ளக்கூடியவராக ஆகணும். அப்ப விருப்பம் கொள்றது ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தல் என்பது அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு காரியம். அல்லாஹ்வுடைய விருப்ப விருப்பத்திலும் கட்டுப்படக்கூடிய ஒரு காரியமாகவும் இது அமையக்கூடியதாக இருக்கும். அப்ப புரியுதுங்களா? அல்லாஹுடைய விஷயத்துல நான் உன்னை விருப்பம் கொள்றேன் என்று அவரிடத்துல போய் சொன்னா அவருக்கு ஒரு மனசு தோணும். அது வரைக்கும் அவருக்கு வேற பிடிக்காம கூட இருந்திருக்கலாம். ஆனா இவர் சொன்னதின் காரணமாக சரி இவ்வளவு ஈகோ ஈகோவெல்லாம் விட்டுட்டு அவரிடத்துல இருக்கக்கூடிய இந்த பொறாமையெல்லாம் விட்டுட்டு அவரிடத்துல இருக்கக்கூடிய இந்த கூச்சத்தெல்லாம் விட்டு நம்மள்ட்ட வந்து உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றாரு, உங்களை நான் ரொம்ப விருப்பம் கொள்றேன் அல்லாஹ்விற்காக என்பதாக சொல்றாரு, அதனால இன்னையிலிருந்து நானும் இவர் விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிற இருக்கிறேன் என்று அவரும் சொன்னாருன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய நன்மையை பெற்று தரக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த ஒரு செய்தியின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இதுதான் முன்னூற்றி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸ். இப்ப அடுத்தபடியாக முன்னூற்றி எண்பத்தி நான்காவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் முஆதின் ரதியல்லாஹு அன்ஹு, முஆத் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு.
ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அவங்க சொன்னாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அஹத பியதிஹி, என்னுடைய கையை அவர்கள் பிடித்தார்கள் என்று சொன்னார்கள். அப்போ தன்னுடைய அந்த கையை, அந்த முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிடித்து கொண்டார்கள். வகால, இன்னும் அவர்கள் சொன்னார்கள், யா முஆது, ஓ முஆதே, வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக, இன்னிய நிச்சயமாக நான் லஉஹிப்புக, நிச்சயமாக உங்களை நான் பிரியம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் சும்ம பிறகு ஊசீக, உங்களுக்கு நான் உபதேசம் செய்கிறேன். யா முஆது, முஆதே, லா ததஅன்ன ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நீ மறந்து விடாதே, நீ விட்டு விடாதே. தகூலு, நீ சொல்வாய், என்ன விஷயத்தை சொல்றாங்க? அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக்க என்று நீ ஓதுவாயே, இந்த விஷயத்தை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னரும் நீ விட்டு விடாதே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு வசியத்தும் செய்தார்கள் என்ற செய்தியை சொல்லித் தராங்க. அப்போ அந்த முஆத் ரலியல்லாஹுடைய கையை பிடிச்சி தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தார்கள். உன்னை நான் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் முஆதே என்று தன்னுடைய நேசத்தையும் வெளிப்படுத்தினாங்க. இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வசியத்தும் செஞ்சாங்க. அது என்ன வசியத்து? அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக என்பதாக உன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னரும் நீ ஓதிக்கொண்டே வா, இதை நீங்கள் விட்டு விடாதீர்கள் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ அந்த துஆவிற்கான அர்த்தம் என்ன பாருங்க. அல்லாஹும்ம யா அல்லாஹ் அஇன்னி, எனக்கு நீ உதவி செய், அலா திக்ரிக்க, உன்னை திக்ரு செய்வதின் மீதும், வசுக்கரிக்க, அதாவது உன்னை நினைவு கூறுவதின் மீதும், வசுக்கரிக்க, இன்னும் உனக்கு உன்னிடத்தில் நன்றி செலுத்துவதின் மீதும், வஹுஸ்னி இபாதத்திக்க, இன்னும் உன்னிடத்தில் நான் அழகான முறையில் இபாதத்து செய்வதற்காக வேண்டியும், அப்போ உன்னுடைய உன்னை நான் அழகான முறையில் வணங்குவதற்காக வேண்டியும் எனக்கு நீ உதவி செய்ய அல்லாஹ் என்ற இந்த துஆவை நீ ஒவ்வொரு தொழுகைக்கும் நீ ஓதிக்கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு கற்றுத் தந்தார்கள். அப்போ இந்த செய்தி தான் இந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்படக்கூடியதாக இருக்கு.
பாருங்க, ஹதீஸும் சஹீஹும், இந்த ஹதீஸானது சஹீஹான ஹதீஸாக இருக்கின்றது. ரவாஹு அபூ தாவூத் வன்னசை, இமாம் அபூ தாவூத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களும் இன்னும் நசை ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களும் இந்த ஹதீஸை அறிவித்தார்கள். பிஸ்னாதின் சஹீஹின், சஹீஹான சனதை கொண்டு அபூ தாவூத் இமாம் நசை ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் அறிவித்தார்கள் என்ற செய்தி இங்கு நமக்கு சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த பாசத்தை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அவரிடத்துல போய் சொன்னாங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை நான் விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன் என்று தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த ஹப்பு, அந்த மஹப்பத்தை அவர்களிடத்தில் வெளிப்படுத்தி கொடுத்தார்களா இல்லையா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இந்த ஒரு செய்தியின் காரணமாக தான் இந்த ஹதீஸ் இந்த பாடத்துல பதிவு செய்யப்படுது. அப்போ இந்த பாடம் நம்ம மேல சொன்னோமா இல்லையா, இதற்கு மேல உள்ள ஹதீஸும் இதே கருத்துல தான் இருக்கும். உங்களே ஒருவர் அன்பு கொண்டு விட்டால் அந்த அன்பை நீங்கள் அவரிடத்துல போய் நீங்க சொல்லுங்க, தெரிவிங்க, அவரை அறிய செய்யுங்கன்னு சொன்னாங்க. அப்போ அந்த இஅலாம் என்ற விஷயத்தில் இதுவும் கட்டுப்படக்கூடியதாக இருக்கும். அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. இப்போ அடுத்தபடியாக முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இந்த ஹதீஸ் யாரை திட்டம் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றதென்றால், வான் அனசின் அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அவங்க சொன்னாங்க, அன்ன ரஜுலன் நிச்சயமாக ஒரு மனிதர், கான இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஆகியிருந்தார். ஒரு மனுஷன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஆகியிருந்தாங்களாம். அப்போ ஃபமர்ர ரஜுலுன் பிஹி, அவரை கொண்டு அவருக்கு அருகாமையில் ஒரு மனிதர் கடந்து சென்றார். அப்போ கடந்து சென்ற பொழுது ஃபகால, அப்பொழுது அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, இன்னி நிச்சயமாக நான் லஉஹிப்பு ஹாதா, இவரை நான் நிச்சயம் பிரியம் கொள்ளக்கூடியவனாக இருக்கேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கிட்ட இருந்த அந்த நபரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கடந்து சென்ற அந்த நபர் சொல்றாங்க, உங்களோடு இருக்கிறார்களே இவரு, இவரை நான் பிரியம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட வந்து சொல்றாங்க, நான் விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன். அப்போ ஃபகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபகாலஹு நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சொன்ன அந்த நபருக்கு சொன்னார்கள், அஅலம் தஹு, அவரிடத்தில் நீ தெரிய வைத்தாயா, அவரை நீ அறிய செய்தாயா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ உன்னிடம் இருக்கக்கூடிய இந்த ஹப்பு, உன்னிடம் இருக்கக்கூடிய அவரை நீ அன்பு கொள்கிறாய் இல்லையா, இந்த அன்பை அவரிடத்துல நீ தெரிவித்தாயா, அவரை நீ தெரிய செஞ்சியா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ கால அவர் சொன்னார், லா, இல்லை யார சொல்லலாம், நான் அவர்கிட்ட ஒன்றும் சொல்லலை, எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், அதனால உங்கள்கிட்ட நான் சொன்னேன், அவரிடத்துல நான் சொல்லலை யார சொல்லலாம் அப்படின்னு சொன்ன உடனே கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலிம்ஹு, அவரை நீங்கள் அறிய செய்யுங்கள், அவரிடத்துல நீங்க இந்த செய்தியை அறியப்படுத்துங்க, தெரியப்படுத்துங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ அவங்கள்ட்ட போய் உங்களை நான் விருப்பம் கொள்கிறேன் என்ற இந்த செய்தியை அவரிடத்துல நீங்க போய் சொல்லுங்க, அவருக்கு வெளிப்படுத்தி கொடுங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொன்னதுபடியே பல பலஹிகஹு, அப்பொழுது அவர் அவரை சந்தித்தார். அப்போ ஃபகால, அப்பொழுது அவர் சொன்னார், இன்னி நிச்சயமாக நான் உஹிப்புக ஃபில்லாஹி, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் உங்களை விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொன்ன மாதிரியே அவர்கிட்ட போய் இதே மாதிரியே அல்லாஹ்விற்காக உங்களை நான் பிரிய கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன், உங்கள் மீது விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன் என்ற செய்தியை அவர் சொன்னார். அப்போ ஃபகால, அந்த மற்றொருவர் சொன்னார், அஹப்பக,
உங்களை பிரியம் கொள்ளட்டுமாக, அல்லதி ஒருவன் எத்தகையவன், அஹபப்தனி லஹு யாருக்காக வேண்டி என்னை நீங்கள் பிரியம் கொண்டீர்களோ அத்தகைய அந்த ஒருவன் உங்களை பிரியம் கொள்வானாக, பிரியம் கொள்ளட்டுமாக
என்று அந்த நபர் சொன்னார் என்ற செய்தியை இங்க நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்போ அல்லாஹ்வை சொல்றாங்க, இப்ப அல்லாஹ்விற்காக வேண்டிதான் நீங்கள் என்னை நேசித்ததாக நீங்க சொன்னீங்க, அதனால நீங்க யாரை நேசி யாருக்காக வேண்டி என்ன நேசிங்க நேசித்தீங்கன்னு சொன்னீங்களோ அந்த ஒருவன் உங்களை நேசித்தவனாக இருக்கிறான், உங்களை நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற ஒரு விஷயத்தை அவர்கள் சொல்லிக்கொண்டு தனக்கு தனக்குள் இருக்கக்கூடிய அந்த இருவருக்கான இருக்கக்கூடிய அந்த அன்பை அவர்கள் பெருக்கிக் கொண்டார்கள் என்ற இந்த செய்தியானது இந்த ஹதீஸ்ல பதிவு செஞ்சு தராங்க. பாருங்க, ரவாஹு அபூ தாவூத், இந்த ஹதீஸினை இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள். பிஸ்னாதின் ஸஹீஹின், ஸஹீஹான சனதுகளை கொண்டு அந்த அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸினை அறிவித்தார்கள் என்பதை இங்கு நமக்கு சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸானதும் இந்த பாடத்திற்கீழ பதிவு செய்யப்படுவதற்கான காரணமும் இதுதான், இந்த இஅலாம் செய்கிறது. அப்போ தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த அன்பை வெளிப்படுத்துதல். அப்போ ஒரு நபரு தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த அன்பை வெளிப்படுத்தாமலே இருந்தாரு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களே கூப்பிட்டு சொன்னாங்க, உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த அன்பை நீங்கள் வெளிப்படுத்துங்கள், அந்த நபரை அந்த நபரிடத்துல நீங்க தெரிவிங்க.
தெரிவித்தால்தான் உங்கள் மீது அவருக்கு அன்பு கூடும். அப்போ இரண்டு பேர் அன்பு கொள்வதும் விஷயத்தை அல்லாஹு தஆலா விரும்பக்கூடியவனா இருக்கிறான். இந்த இணக்கம் என்ற ஒரு விஷயத்தை அவன் அறிந்தவனாக ரொம்ப விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் என்ற செய்தியை சொல்லலாம் சொல்லி சொல்ல சொன்னாங்க. அது மாதிரியே அல்லாஹுடைய விஷயத்தில் உங்களை நான் விருப்பம் கொள்கிறேன் என்று அந்த நபர் சொன்னார் இல்லையா? அப்போ இந்த ஒரு செய்தியின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது.
மற்றொரு காரணமும் சொல்லலாம். ஒருவர் பிரியத்தை அறிவித்தால் அவருக்கு என்ன சொல்ல வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப இதன் காரணத்தினாலும் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது.
அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இதுதான் முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த முன்னூற்றி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸ், இந்த எண்பத்தி முன்னூற்றி எண்பத்தி நான்காவது ஹதீஸ், இந்த முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸ் என்ற இந்த மூன்று ஹதீஸுகளை பற்றியும் இதுல சொல்லப்படக்கூடிய அந்த செய்திகள், இதனுடைய தர்ஜுமாக்கள் எல்லாவற்றையும் முழுமையாக பார்த்து நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த நாற்பத்தி ஏழாவது பாடம், இந்த பாடத்தை குறித்தான செய்திகள், அதுல சொல்லப்படக்கூடிய ஆயத்துக்கள், ஹதீஸுகள் என்ற அந்த கூடுதல் செய்திகளை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.